வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மும்பை இந்தியன்ஸ் அணி பார்த்தீங்க அப்படின்னா யங் பிளேயர் ஒருத்தரை வந்து விடுவிக்கிறதுக்கு இப்போ வந்து தயாராகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதற்காக சிஎஸ்கே கிட்ட பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தையும் வந்து நடத்தியிருக்காங்க. எத்தனையோ அணிகள் இருக்கிறப்ப ஏன் வந்து சிஎஸ்கேவை அப்ரோச் பண்ணுறாங்க அப்படின்னா சிஎஸ்கேல ஆடக்கூடிய ஒரு முக்கியமான பிளேயரை மும்பை இந்தியன்ஸ் வந்து கேட்குறாங்க. சரி, இப்போ முதல்ல யாரை வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க அப்படின்னா இசான் கிசானா வெளியில் அனுப்புறதுக்கு மும்பை மேனேஜ்மெண்ட் இப்போ வந்து முடிவு எடுத்திருக்காங்களா. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இசான் கிசானால பெரிய அளவில் வந்து சர்ச்சை வந்து வெடிச்சிட்டு இருக்கு. ஆரம்பத்தில் இவர் வந்து இந்திய நிலை நல்லா தான் வந்து ஆடிட்டு வந்தார். ஆனால் rohit sharma சரியான வாய்ப்பை பிளேயிங் லெவலில் இவருக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு சில தொடர்களை வந்து புறக்கணிச்சார், ரஞ்சி டிராஃபியை வந்து புறக்கணிச்சார். இந்த மாதிரி இவர் வந்து எல்லை மீறி போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பிசிசிஐ சம்பள பட்டியலிருந்து பார்த்தீங்கன்னா இவருடைய பேரை வந்து தூக்கியிருக்காங்க. இவரோட சேர்த்து ஸ்ரேயாஸ் ஐயரையும் வந்து தூக்கியிருக்காங்க. அவர் என்ன பாவம் பண்ணார் அப்படின்னு வந்து தெரியல. அந்த மாதிரி சூழலில் இந்த மாதிரி ஒரு பிளேயர் ஆடினார் அப்படின்னா நாளைக்கே வந்து ஐபிஎல்ல இவர் வந்து ஆடக்கூடாது அப்படின்னு வந்து பண்ணலாம். இவரால் பல சர்ச்சைகள் வந்து உண்டாகலாம். இன்னொரு புறம் வந்து பாண்டியாவை எப்படியாச்சும் வந்து நல்ல முறையில் டீமை லீட் பண்ண வைக்கணும் அப்படின்னு தான் மும்பை வந்து முயற்சி பண்ணுறாங்க. அந்த மாதிரி சூழலில் பாண்டியா கூட சம்மந்தமே இல்லாமல் இசான் கிசானும் சேர்ந்து rohit sharmaவை ரசிகர்களை வந்து கடுப்பேற்றுற மாதிரி செயல்களை தான் தொடர்ந்து வந்து செஞ்சு வந்துட்டு இருக்காரு. இப்போ இதெல்லாம் வந்து உன்னிப்பாக வாட்ச் பண்ண மும்பை மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இசான் கிசானை வந்து வெளியில் அனுப்புறதுக்கு வந்து முயற்சி பண்ணுறாங்க. ஏற்கனவே வந்து இசான் கிசான் வந்து தோனி புராணம் தான் வந்து பாடுவார். எதுக்கு எடுத்தாலும் வந்து தோனி பேரை தான் வந்து சொல்லுவார். அந்த மாதிரி சூழலில் வந்து இசான் கிசானை நீங்கள் வந்து வச்சுக்கோங்க, அதற்கு பதிலாக வந்து ரச்சின் ரவீந்திராவை எங்ககிட்ட கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா மும்பை வந்து பேசியிருக்காங்களா. இதில் மும்பைக்கு இன்னொரு லாபமும் இருக்குது. ரச்சின் ரவீந்திராவை சிஎஸ்கே வாங்கினது ரெண்டு கோடிக்கு, ஆனால் இசான் கிசானுக்கு சம்பளமாக பதினஞ்சே கால் கோடி ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து பணமும் மிச்சமாகும், நல்ல பிளேயரும் வருவார் அப்படிங்கிறதுனால மும்பை வந்து இந்த ஒரு பேரத்தில் வந்து இப்போ வந்து இறங்கியிருக்காங்க. சிஎஸ்கே தரப்புலேருந்து இன்னும் இதற்கு வந்து எந்த விதமான பதிலும் வந்து சொல்லலை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சிஎஸ்கே சம்மதிக்கும் பட்சத்தில் இசான் கிசானை நம்ம வந்து சிஎஸ்கே அணியில் வந்து பார்க்க முடியும். நன்றி.